பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்னா வந்து இப்போ உங்க உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இடது நாசில உங்களுடைய இடது, உங்களுடைய இடது இந்த பக்கம், என்னுடைய இடது இந்த பக்கம் இல்லையா? என்னுடைய இடதுல ஓடுது காற்று, அதாவது இந்த மூச்சு காற்று, பிராண சக்தி, மூச்சு காற்று, இது ஓடிக்கிட்டு இருக்கு, அது ஓடுது. அப்ப அந்த காற்றை வந்து என்ன செய்யணும்னா வந்து அதை கவனிக்கணும். அது எங்க போகுது, எங்க வருது, என்ன செய்யுதுன்னு கவனிக்கணும். என்ன இது குதிரைக்கோ கொம்பா இருக்கு, குதிரை குதிரையோட கொம்பை பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. குதிரைக்கு எங்கெங்க கொம்பு இருக்குது? என்ன ஒரு இதெல்லாம் ஒரு பழமொழியா? இதெல்லாம் ஒரு பேச்சா? ஆமாங்க, எப்பயுமே thank you so much for follow Paramasivan, thank you so much ஐயா ஃபார் ஃபாலோ ஃபாலோ thank you. என்ன இது குதிரைக்கு கொம்பு இருக்கா? குதிரைக்கெல்லாம் கொம்பு இல்லைங்க. Thank you so much for follow follow. ஏன் குதிரைக்கெல்லாம் கொம்பு இல்லை, மாட்டுக்கு வேணா கொம்பு இருக்குது. இப்படி சொல்லலாமா? எருமாட்டு கொம்பு பிடிக்கிற மாதிரி சொல்லலாமா? அதாவது.